அமைதியாக இருக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். நீங்கள் அமைதியாக இருந்தால் தான் நான் நடத்த முடியும். எனக்கு நீங்கள் ஒத்துழைப்பு கொடுக்கணும். நான் வந்து இன்னொரு ஊருக்கு போக வேண்டியவ, நான் இங்கே வந்திருக்கேன். என்னை ஒரு மாசமாக என்னை வந்து அந்த ஒரு மாசமாக அந்த ஈஸ்வரி வந்து ஓயாமல் மாரீஸ்வரி ஓயாமல் வந்து வந்து சொல்லிட்டு சொல்லிட்டு ஞாபகப்படுத்திட்டு போனான்.
என்னப்பா?
அதனால அவ வந்து கேட்டதுக்காண்டி நான் இன்னொரு ஊருக்கு போகிறத நிப்பாட்டிட்டு நான் இங்கே வந்திருக்கிறேன்.
நான் எடுக்கேன்.
தயவு செய்து நீங்கள் அமைதியாக இருக்கணும். எல்லா பெண்களும் அமைதியாக இருந்து எல்லா இந்த சமுதாயத்தை சேர்ந்த எல்லா மக்களும் அமைதியாக இருந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இங்கே எல்லோரும் அமைதியாக இருக்கோம். அங்கங்கே நிற்காதீங்க, எல்லாரும் உட்கார்ந்து விளக்கு பூசையை பாருங்க. குழந்தையெல்லாம் பக்கத்தில் விடாதீங்க. ரெண்டாவது, இந்த தீபம் காட்டும் போது யாருக்காவது சாமி வந்தால் மனதை அடக்கிக்கிறணும். ஏன்னா சாமி ஆடிடக்கூடாது. தீபம் அந்த இது சூடம் காட்டும் போது யாருக்கும் சாமி வந்து அந்த விளக்குகள் தட்டி அதனால் அபசகுணமாக ஆயிடக்கூடாது. அதனால் வந்து அமைதியாக நீங்கள் நடத்தணும். இந்த சாதாரண விளக்கு நீங்கள் நினச்சிக்கிறாதீங்க. உங்கள் முன்னாடி இருக்கிற விளக்கு 9 அஷ்டலட்சுமிகளும் எல்லா தெய்வங்களும் முக்கோடி முக்கோடி தெய்வங்களும் கருப்பசாமி அங்கே உட்கார்ந்து இருக்கிறார். இப்போ கருப்பசாமி உங்களை எல்லாரும் காவல் காத்து அப்படியே பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. எப்படி நீங்கள் நடத்துறீங்க, எப்படி செய்கிறீங்க அப்படிங்கன்னு அவர் பார்ப்பாரு. அவர் அமைதியை பயன்படுத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். உலக அமைதிக்காக வேண்டியும் நம்ம ஊர் அமைதிக்காக வேண்டியும் உலக நம்ம குடும்ப அமைதிக்காக வேண்டி தான் இந்த விளக்கு பூஜை நடத்துறது. இதை எங்கே பார்த்தாலும் முதல் நாளே இந்த நிகழ்ச்சியை நடத்துகிறார்கள் எல்லா ஊர்களிலும். இப்பொழுது நீங்களும் இப்போ நடத்தியிருக்கீங்க. எனக்கு இங்கே ஒரு வாய்ப்புக்கு வந்து இந்த கருப்பசாமி என்னை அழைத்திருக்காரு. அதனால் அவருக்கு நான் நன்றி சொல்லி இப்போ ஆரம்பிக்கிறேன். இப்பொழுது அமைதியாக இருக்கணும். இப்போ எல்லாருக்கும் எல்லா பொருளும் வந்துருச்சு. நீங்கள் யாரும் சத்தம் போடக்கூடாது. உங்களுக்கு ஏதாவது இல்லைன்னா பக்தர்கள் உங்களுக்கு அவங்க எடுத்து கொடுப்பாங்க. யாருக்கு என்ன இல்லைன்னு யாராவது ஒருத்தர் வந்து பார்த்துக்கிட்டே வரணும். அப்படி இல்லாத பொருளை அவங்களுக்கு எடுத்து கொடுக்கணும். அமைதியாக இருக்குமாறு உங்களை அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நிமிர்ந்து உட்காருங்க. எல்லா பெண்களும் நிமிர்ந்து உட்காருங்க.
இப்போ உங்களோடு கலந்து நான் இங்கே உட்கார்ந்து பாடணும்னு சொல்லி எனக்கு கருப்பசாமி எனக்கு ஒரு அருள் கொடுத்திருக்கிறார். அதனால உங்களோட உட்கார்ந்து நான் இங்கே வந்து விளக்கு பூசை நடத்துவதை நான் ரொம்ப சந்தோஷமாக நினைத்து வந்து இருக்கிறேன். அதெல்லாம் நீங்கள் எல்லோரும் நீங்கள் வந்து எனக்கு ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
ஆ.
எல்லோரும் அமைதியாக இருங்க. யாரும் விளக்கு பொருத்திடக்கூடாது. நான் சொன்ன நேரம்தான் பொருத்தணும். இன்னும் ஒன்று, விளக்குகள் வந்து கோயிலாக இருந்தாலும் சரி வீடாக இருந்தாலும் சரி 6 மணிக்கெல்லாம் விளக்கு பொருத்திடணும். 7 மணிக்கெல்லாம் அந்த விளக்கை மலரை எடுத்து குளிர வச்சிடணும். எங்கே இருந்தாலும் விளக்குகளை வந்து லேட்டாக வீட்டிலையும் பொருத்தக்கூடாது, கோவிலாக இருந்தாலும் பொருத்தக்கூடாது. இனிமே நீங்கள் நடத்தினா 5:30க்கெல்லாம் ஆரம்பிச்சிருக்கணும். 6 மணிக்கெல்லாம் நீங்கள் 7:30க்குள்ளே விளக்கு பூஜை முடிகிற மாதிரி பார்த்துக்கோங்க. அதெல்லாம் எல்லோரும் வந்து இப்போ அமைதியாக இருக்குமாறு உங்கள் அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன்.
என்னாச்சுப்பா?
எல்லோரும் நிமிர்ந்து உட்காருங்க.
பேர் என்ன மகளுக்கு? வேற சித்தப்பா மகளுக்கு.
என்னாச்சு?
அம்மா நீங்க ஆரம்பிக்கலாமா? ரெடியா சொல்லலாம்.
இப்போ இது ஒரு விளக்கு புக்கு கொண்டு வந்திருக்கிறேன். இந்த புக்கை ஒவ்வொரு ஆளுக்கு ஏன்னா கொஞ்சம் தான் கொண்டு வந்திருக்கேன். ஆமாம், ஏன்னா 2 பேரும் ஒரு புக்கு வச்சுக்கோங்க. ஏன்னா எல்லாருக்கும் காணுதா என்னன்னு எனக்கு தெரியாது. எத்தனை புக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கேன்னு நான் எண்ணி எடுத்துகிட்டு வரல. இந்த புக்கோட விலை 10 ரூபா. இது வந்து எனக்கு விவேகானந்த கேந்திரத்திலேருந்து கன்னியாகுமரியிலேருந்து அனுப்பியிருக்காங்க. அதெல்லாம் இந்த புக்கு வந்து ஒரு புக்கு வந்து 10 ரூபா. இது உங்களுக்கு கொடுத்தா உங்களுக்கு இப்போ வேணும்னா 10 ரூபாய் கொடுத்துட்டு வாங்கிக்கோங்க. அப்படி இல்லைன்னா நீங்கள் படிச்சுட்டு திருப்பி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்பொழுது யாராவது ஒருத்தர் வந்து இந்த புக்கு வந்து எல்லாருக்கும் வாங்கி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். இப்போ யாராவது வாங்க. மாரீஸ்வரியா வாங்க. 2 பேர்த்துக்கு ஒரு புக்கு கொடு. ஏன்னா இவ்வளோதான் கொண்டு வந்திருக்கேன். ஆமாம், இந்த புக்கு உங்களுக்கு வேணும்னா 10 ரூபா இதை கொடுக்கணும். நான் வந்து கன்னியாகுமரிக்கு கேந்திரத்துக்கு அதை அனுப்பணும். எனக்கு வந்து இதை விலைக்கு விற்குமாறு கொடுத்துருக்காங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் படிச்சுட்டு விளக்கு பூசை முடிஞ்சது இந்த புக்கை எனக்கு திருப்பி கொடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன். இப்பொழுது நிமிர்ந்து உட்காருங்க.
சரி, இப்போ அமைதியாக இருக்கணும். இப்போ டிவி பார்த்தா நீங்கள் அமைதியாக பார்ப்பீங்கல்ல? டிவி பார்க்கும்போது இப்படி சத்தம் போடுவீங்களா? டிவி வீட்டில் பார்க்கும்போது அதை எப்படி சுவாரஸ்யமாக பார்க்குறோம். அடுப்பில் என்ன இருந்தாலும் கூட நம்ம கவனிக்க மாட்டோம். நம்ம வீட்டுக்கார குழந்தைய சாப்பிட வந்திருக்காங்க கூட நம்ம கவனிக்க மாட்டோம். அந்த சேனலை எவ்வளவு நம்ம அமைதியாக பார்க்குறோம். அதே மாதிரி நீங்கள் இந்த விளக்கு பூசையை அமைதியாக நடத்துமாறு கேட்டுக்கொள்கிறேன். கண்டிப்பாக விளக்கு பூசையை அமைதியாக நடத்தணும், சத்தம் போடக்கூடாது. சுற்றி இருக்கிறவங்களும் சத்தம் போடக்கூடாதுன்னு உங்களை அமைதியாக கேட்டுக்கிறேன். தயவு செய்து யாரும் சத்தம் போடாதீங்க. இப்பொழுது நிமிர்ந்து எல்லாரும் உட்காருங்க. இப்போ ஓம் என்று சொல்லுவேன், அதை திருப்பி நீங்களும் ஓம் என்று சொல்லணும். இதில் இருக்கிற மந்திரம் பூரா அதில் இருக்கும். நான் அந்த மந்திரத்தை படிக்க சொல்லும்போது தான் நீங்கள் திருப்பி படிக்கணும். சில இது படிக்காமல் நீங்கள் அதை படிக்க வேண்டாம். மந்திரம் சொல்ல சொல்ல முடிஞ்சவங்க சொல்லுங்க, சொல்ல தெரியாதவங்க அமைதியாக விளக்கு பூசையை நடத்தணும். எப்படி நடத்தணும்னு நான் சொல்லுவேன், அதுபடி நீங்கள் செய்யணும். அதனால் இப்போ யாரும் விளக்கு பற்றிடாதீங்க. இப்பொழுது நிமிர்ந்து உட்காருங்க எல்லாரும். ஓம் என்று சொல்லுவேன், அதை திருப்பி நீங்களும் ஓம் என்று திருப்பி சொல்லணும். ஓம்.
ஏய் மறைக்காதடா, நின்றா வீடியோ எடுத்துக்கிட்டு தூரம் நின்று எப்படி இப்ப சாமி பார்க்கணும்?
சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க. ஓம் ஓம். எல்லாரும் சொல்லுங்க. இதுல எல்லாரும் படிச்ச பிள்ளைகளும் உட்காந்துருக்கீங்கல்ல, எல்லாரும் சொல்லலாம்ல. தெரியாதவங்க அமைதியா இருக்கட்டும். நீங்க படிச்ச பிள்ளைய கண்டிப்பா சொல்லுங்க. இந்த மந்திரத்தை படிக்கிற பிள்ளைய சத்தமாவே சொல்லணும். இதுல வெக்கப்படக்கூடாது, சிரிக்கக்கூடாது, அமைதியா. இப்போ உங்க முன்னாடி இருக்கிறதெல்லாம் அஷ்டலட்சுமிகள், முக்கோடி தேவர்கள், கருப்பசாமி உட்கார்ந்துருக்கிறார், அந்த காளியம்மா உட்கார்ந்துருக்கா. அதனால தெய்வம் நம்ம முன்னாடி உட்கார்ந்துருக்கேன்னு நினைச்சு நீங்க இந்த விளக்கு பூசையை நடத்தணும். புரியுதா? சும்மா சாதாரணம்னு நினச்சிக்கிறாதீங்க. ஏதோ விழாவுக்கு சிவராத்திரி நம்ம ஊர்ல விளக்கு பூசை நடத்துறாங்கன்னு நினைக்கக்கூடாது. உங்களுடைய நன்மைக்கு தான் அந்த விளக்கு பூசை நடத்துறது. அதெல்லாம் இந்த விளக்கு பூசை நடத்தினால் கல்யாணம் முடியாத கன்னி பெண்கள் அனைவருக்கும் திருமணம் நடக்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை கிடைக்கும். எந்த பிரச்சனையா இருந்தாலும் கண்டிப்பா அது தீர்த்து வைக்கும். ரெண்டாவது செய்வினை கோளாறு, பேய் பிசாசு எது இருந்தாலும் அது தீர்ந்து போயிரும். அது அதனால நீங்க கண்டிப்பா இது கருப்பசாமியை நினைத்து கொண்டு அவர் முன்னாடி நீங்க உட்கார்ந்துருக்கீங்க. அவர் இப்ப முன்னால உங்களுக்கு உட்கார்ந்துருக்காரு. நீங்க விளக்கு பூசையை ஆரம்பிங்க. இப்ப நான் ஆரம்பிக்கிறேன், நீங்க சத்தமா சொல்லணும். ஓம் ஐஸ்வரேஸ்வராய சிவாய நமக. அந்த மந்திரம் சொல்லுங்க. ஓம் ஐஸ்வரேஸ்வராய சிவாய நமக. ஓம் ஐஸ்வரேஸ்வராய சிவாய நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் மகாலட்சுமியே நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. ஓம் குபேராய நமக. அந்த மந்திரம் இந்த இப்ப நான் சொல்லக்கூடிய மந்திரம் எல்லாம் அதுல இருக்கும். ஓம் சர்வே பவந்து தீகினக சர்வே சந்து நிராமயகா சர்வே.